ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சீன் CREATE பண்ணலாம் வாங்க.
என்னோட ஷார்ட் ஃபிலிம் ஸ்டோரியும் சீன் ஸ்டோரியும் உங்களுக்கு என் கதையை நான் வந்து ரிலீவ் பண்ண போகிறேன். ஒவ்வொரு கதையிலிருந்தும் ஒவ்வொரு சீனை வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதுதான் சீன் பை சீன். என் மைண்டில் என்ன தோணுதோ அதுதான் நான் சீனாக எழுதியிருக்கேன். என் மைண்டில் என்னோடய க்ரியேட்டிவிட்டியாக என்ன இருக்கோ அதை நான் எழுதிட்டு அந்த சீனை வந்து உங்களுக்கு நான் ரிவீல் பண்ண போகிறேன். அதே மாதிரி உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது தோணுச்சு, நீங்களும் எழுதி வச்சுருக்கீங்க, உங்களுக்கும் சீன் CREATE பண்ண முடியும், நீங்களும் CREATE பண்ணுறீங்கன்னா அதை என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸை சொல்லுங்கள், அதையும் நம்ம ரிவீல் பண்ணலாம். எல்லாம் பேப்பர்லேயே வச்சுக்கிட்டு வெளியே கொண்டு வர முடியாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்படுவாங்க. அதனால் இப்படி ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஸ்டோரியும் ஷார்ட் ஸ்டோரியும் நான் சீனாக CREATE பண்ணி நான் வந்து உங்களுக்கு ரிவீல் பண்ணி காமிக்க போகிறேன். எதுவுமே இல்லாமல் நம்ம சீனை எப்படி நம்ம டெல் பண்ணுறோமோ அந்த மைண்டில் நம்ம என்ன எழுதியிருக்கோமோ அதைத்தான் வந்து நம்ம ஸ்டோரியாக சொல்லி இந்த சீன் பையாக சீன் பையாக நம்ம CREATE பண்ணி நம்ம சொல்ல போகிறோம். உங்களுக்கும் இந்த மாதிரி சீன் பையாக உங்களுக்கு சொல்லணும், நீங்களும் எழுதி வச்சுருக்கீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க, நம்ம சொல்லலாம்.